நம்ம பார்க்க போகிறோம் ரூபாய் 430 கோடி மதிப்புள்ள இந்திய வைரத்தை பற்றி. இந்தியாவில் இருந்து பெறப்பட்ட அரிய நீல வைரம் சுவிட்சர்லாந்தில் ஏலத்துக்கு வருது. தற்போதைய தெலுங்கானா மாநிலம் கோல்கொண்டாவில் கிடைத்த இந்த 23 கேரட் வைரம் மிக மிக அதிக விலை மதிப்பு உடையதாக மதிப்பிடப்பட்டிருக்கு. வர 14ஆம் தேதி ஜெனீவாவில் நடைபெறும் ஏலத்தில் இந்த வைரம் 300 கோடி முதல் 430 கோடி வரை பெறும் என எதிர்பார்க்கப்படுது. பிரபல பாரிஸ் நகை வடிவமைப்பாளர் சார்ஜ் வடிவமைத்த மோதிரத்தில் பொருத்தப்பட்டுள்ள இந்த வைரம் ஒரு காலத்தில் இந்தியாவின் இந்தூர் மற்றும் பரோடா அரச குடும்பங்களின் சொத்தாக இருந்துச்சு. அரச குடும்ப வரலாறு, அபூர்வ நிறம் மற்றும் பெரிய அளவு ஆகியவற்றால் கோல்கொண்டா நீல வைரம் உலகிலேயே மிகவும் அரிய நீல வைரங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்று கிறிஸ்டின் ஏல நிறுவனத்தின் நகை பிரிவு உலகத் தலைவர் ராகுல் கடாக்கியா தெரிவித்துள்ளார். இந்த வைரத்தின் வரலாறு 4ஆம் நூற்றாண்டுக்கும் முந்தையது ஆகும். முதன் முதலில் கிபி 327இல் மாவீரர் அலெக்சாண்டர் இந்திய வைரங்களை ஐரோப்பாவுக்கு கொண்டு சென்றார். இந்த அரிய ரத்தினங்கள் மீது மேற்கத்திய மக்களுக்கு மோகத்தை தூண்டினார். பின்னர் 1292ஆம் ஆண்டு மார்க்கோ போலோ இந்திய வைரங்களின் அழகை தனது பயண குறிப்புகளில் பதிவு செய்தார். மிகவும் பிரபலமான மேற்கண்ட நீல வைரம் 20ஆம் நூற்றாண்டில் இந்தூர் மகாராஜா இரண்டாம் யஷ்வந்த்ராவ் கோல்கரின் சேகரிப்பில் இருந்தது. பிற்காலத்தில் வெளிநாடு கொண்டு செல்லப்பட்ட இந்த வைரத்தை 1923ஆம் ஆண்டு பிரெஞ்சு நகை வடிவமைப்பாளர் சோமே ஒரு மோதிரமாக வடிவமைத்தார். இந்த அபூர்வ வைரம் இந்திய வரலாற்று சின்னமாகவும் உலக புகழ்பெற்ற பொக்கிஷமாகவும் திகழ்கிறது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.